Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அஸ்தம் அப்படின்னா கன்னி ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்க ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலனை தனி வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்க. குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியார். எப்பவுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது நாட்கள் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக போறார். அதிசாரம் அப்படின்னா ஃபார்வர்டுன்னு அர்த்தம், முன்னோக்கின்னு அர்த்தம். ஆக மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில அவர் சஞ்சாரம் பண்றார். ஆக அங்க பண்ணக்கூடிய ஓராண்டு காலங்களுக்கான பலன் அவர் எந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரோ அதை ஒட்டி நமக்கு ஏற்படக்கூடிய பலன், அவருடைய பார்வை பலன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்கிற மாதிரி குரு பகவானுக்கும் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார். இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அவரால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் என்ன, அந்த கெடுபலன்களை இருந்து நாம் எப்படி தெய்வ அனுகூலத்தால் மீண்டு வருவது, இதை தான் இப்ப பார்க்க போறோம். முதல்ல இந்த குரு பகவான் அஸ்தம் அப்படின்னாலே நீங்க சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுகிரகத்துல பிறந்தவங்க, இதை மறந்துடாதீங்க. அப்படி பார்க்கிற போது இந்த பயிற்சியில உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடும். மெயினா உங்க கையில பணம் தனம் பொருள் இருக்கும். லைஃப்ல இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன் சம்பாரிச்சேன், கையில ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மனநிலைகள் இனிமேல் இல்லை. உங்களுக்கு மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு. யாருடைய பணத்தையும் நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது அத்தனையும் இருக்கு. கையில லிக்விட் கேஷா ஏதாவது இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ரொம்ப நாளா நகை வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த பயிற்சியில யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. எனக்கு ரொம்ப நாளாக கவர்மெண்டால காரியம் ஆகாமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த காரியங்கள் அத்தனையும் கைகூடும். அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன், இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருக்கேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறேன், ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த குரு பெயர்ச்சியில நிறைய இருக்கு. அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்தி தந்தால் நல்ல சேல்ஸ் ப்ராஃபிட் இருக்கு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்குமே நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த பயிற்சியில நீங்க யாரெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. குறிப்பா வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, இதெல்லாம் நீங்க லோன் போட்டு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், எதுலையும் ஜெயிக்கலைங்கிறவங்க ஜெயிப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் வழக்குகள் வந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகள்ல நீங்க ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்கு. எல்லா விதமான எதிரிகளையும் நீங்க வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் அவங்கள ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதை காட்டில நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஏதாவது ரிசல்ட் வந்தால் தேர்வானா பாஸ் பண்ணுவேன்னா கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்க எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப நல்லா இருக்கு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நன்றாக அமையும். ஆல்ரெடி நான் வேலையில இருக்கேன், ஜாப்ல இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ வேலையில நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனை கிடைக்கும். வேலையில நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணதுக்கு வரைக்கும் ரெக்கக்னைஸ் இல்லைன்னா நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. வேலையில எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமானா உண்டு. பெரிய லெவலில் எனக்கு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், பாசிபிலிட்டிஸ் இருக்கான இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நான் இன்சென்டிவ் எதிர்பார்க்கிறேன், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. எனக்கு ரோல் சேஞ்ச் ஆகுமானா ரோல் சேஞ்ச் ஆகும். வேலையில் எனக்கான இன்னர் சேஞ்சஸ் இருக்கான்னா சேஞ்சஸ் இருக்கு. ஆக இத்தனை நன்மைகளும் உங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கு குரு பகவானால் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளும் வெற்றியை படைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இது அத்தனையுமே உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதாக இருந்தால் கூட இந்த பயிற்சியில நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. குறிப்பா குரு உங்களுடைய இந்த காலகட்டங்கள்ல உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பார். ஸோ யாரெல்லாம் ஹெல்த் வைஸ்ல ரொம்ப கவனமா இருக்கணுமா, ரொம்ப கவனமா இருங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இல் ஹெல்த் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்கிறவங்க, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனை டாக்டர் கவனிச்சு பாருங்க. குறிப்பா மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இல்லை.
ரெண்டு பேர்ல யாருக்கா ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் அல்லது பிரிவினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், அவங்கள விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், குழந்தைக்காக செலவு பண்றதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நிலைமையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். பெரிய லெவல்ல உங்களுக்கு பிஸ்னஸ் இருந்தாலும் கூட பிஸ்னஸ்ல நீங்க ஒரு திருப்தியற்ற மனநிலையில இருப்பீங்க. ஒருவேளை நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் பிரிவதற்கான வாய்ப்பு, அல்லது பார்ட்னருக்காக நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது பார்ட்னர் ஒரு மன நிம்மதியற்ற சூழ்நிலையில இருப்பார். இது அத்தனையும் இருக்கு. ஸோ இந்த காலத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. Partnership, life partner, business partner both are சரி, ரெண்டையுமே நீங்க மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால அது விஷயத்துல நீங்க கவனம். ரெண்டாவது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் தான். இதெல்லாமே அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. இல்லை கடனால பின்னாடி உங்களுக்கு பெரிய லெவல்ல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்கு. வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் இல்லை அப்படின்லாம் இருந்தால் கூட நீங்க வந்து உங்களுடைய ஹெல்த் விஷயத்துல கவனம். ஒருவேளை உங்களுக்கு லோன் இருக்கு, கடன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு அப்படிங்கிறவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டங்கள்ல நீங்க எவ்வளவு தூரத்துக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு ரொம்ப நல்லது. குடும்பத்துல சுபகாரியம் நடக்கல அப்படின்னு ஒரி பண்ணாதீங்க. சுப நிகழ்ச்சி நடக்கலைன்னு பெருசா ஒண்ணும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பின்னாடி அமையும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ சிவபெருமானுக்கு நீங்க பெரிய லெவல்ல அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க. பைரவரை வழிபாடு அதிகப்படுத்துங்க. குறிப்பா குரு பகவானுடைய ஸ்தலங்களுக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.